இவன் என்ன திருந்தல மாமா, பிக்பாஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாச்சும் உள்ள எதுக்கு போனோம், நம்மளோட நெகட்டிவ் சைடை வந்து மாத்தி பாசிட்டிவ் ஆகி தெளிஞ்சு வெளியில வருவான்னு பார்த்தா இன்னும் சேம் லைக் அதே பைத்தியம் போல தான் இருக்காப்புல. அதாவது நம்ம ஒன்று சொல்லுவோம்ல, இவன் சரியான பைத்தியம் அப்படிம்போம்ல, இவன் சரியான பைத்தியம் இல்லை, சரி ஆகாத பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட தர்பீஸ் அவர்களோட இன்டர்வியூ வந்து இருந்துச்சு. ஜாக்லின் வந்து வேற லெவல்ல தரமா சர்க்காசம் பண்ணி செஞ்சு விட்டுருக்காங்க நம்ம தர்பீஸை. கேட்ட நம்ம ஜாக்லின் கேட்ட கேள்விக்கும் நம்மால் சொல்ற பதிலுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை இந்த இன்டர்வியூல. ஆக்சுவலா வந்து நம்ம விஜய் டிவியில வந்து எலிமினேட் ஆனதுக்கு அப்புறமா தர்பீஸ் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ ஃபுல்லா தற்பெருமை தற்பெருமை தற்பெருமை, ஃபுல்லா தற்பெருமை தான். நானே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஆள்கிட்ட எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு குவாலிட்டியான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கான்ஃபிடென்ட். அதாவது வந்து எந்த விஷயமா இருந்தாலும் இதை நான் எப்படி நெகட்டிவா போர்ட்ரே பண்ணாலும் நான் இப்படி தாண்டா அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்ல, அது கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற எல்லையை மீறி ஆணவம், ஹெட்வெயிட் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிற்கிது நம்மளோட தர்பீஸோட இது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கறது வந்து சிரிப்பாக தான் இருந்துச்சு. இந்த ஆள் வந்து சரி ஓகே வெளியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தெளிஞ்சு கொஞ்சம் நார்மலாக கொஞ்சமாச்சும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு வெளியில் இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு நம்மால் பேசணும்னு பார்த்தேன். பட் ஆனால் ஸ்டில் இன்னும் அதே மோடில் தான் இருக்கான். அவர் வந்து கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்மளோட தர்பீஸ் ஸ்டார் அவர்கள். ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஆனால் உண்மை சொல்லட்டுமா, ஜாக்லினை தவிர வந்து நம்ம தர்பீஸை வேற யாராலையும் இந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியாது. அதாவது வந்து அடிக்கலாம், அடிக்கும் போது வந்து அவர் அடிக்கிறதே தெரியாம அடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா, வேற லெவலில் வந்து ஜாக்லின் வந்து செஞ்சுட்டாங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ சீக்கிரமே வந்துட்டீங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? மேடம், நான் வந்து வெளியில் வந்தால் எனக்கு மிகப்பெரிய பட வாய்ப்புகள் இருக்குது, கிளினிக்ஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து என்னை நம்பி வந்து காலேஜ் ப்ரோக்ராம்ஸ்லாம் என்னை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி நான் ஒரு பிஸியான மேன், என்னை போயிட்டு பிக்பாஸ் வீட்டில் போட்டு 40 நாள் இருந்ததே ஒரு பெரிய விஷயம் மேடம். ஸோ அதனால் வந்து அங்கிறது என்னால் அவ்வளோ தூரம் வந்து இது பண்ண முடியல, எங்கள் நேரம்டா அப்படிதான் இருந்துச்சு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது. அப்போ மற்றவெல்லாம் வேலை வெட்டிலாம் போயிட்டு பிக்பாஸ் உள்ளார இருக்கான். அவன் அவன் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ ஏங்கிக்கிட்டு இருக்கான், எவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவர் உள்ளே போயிட்டு எனக்கு உள்ளே இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோ தூரம் எனக்கு டைம் வேஸ்ட். இவர் வெளியில் வந்தால் வந்து கிளினிக்கை பார்க்கணுமா, இவருக்கு வந்து நிறைய பட வாய்ப்புகள் இருக்கான், நிறைய படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து டைரக்டர் வந்து லிஸ்ட்டு வெயிட்டிங்கில் இருக்காங்களா, என்னென்னமோ உருட்டுறாங்க. காலேஜ் ப்ரோக்ராமில் என்ன வந்து கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க, அங்கே போயிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும். யாரா அவங்ககிட்ட இதெல்லாம் கேட்டாங்க, எது எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கான் சம்மந்தம் இல்லாமல். சரி ஓகே, ஒரு பெரிய கான்ட்ரவர்சியானது வந்து இந்த தகுதி விஷயம். இந்த தகுதின்னு சொல்லி சொன்னது வந்து ஜாக்லின் வந்து நாசுக்கா கேட்குறாங்க, என்ன தகுதின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே அது ரொம்ப பெரிய வார்த்தை, ஸோ இதை நீங்க எப்படி மீன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும், சம்மந்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அம்மா தகுதிங்கிறது நான் என்னோட தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது மாதிரி அவங்கவுங்களோட தொழில் இருக்குமா, ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி நான் தகுதி. டேய் அவங்க கேட்கறதுக்கு என்ன சொல்றதுக்கு என்ன பதில், கடைசி வரைக்கும் அந்த தகுதிங்கிறத இவங்க எதை மீன் பண்ணி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தர்பீஸ் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை, சம்மந்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். இது கூட பரவாயில்லைங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்றான், உள்ள இருக்கும்பொழுது நீங்களும் வினோத் காம்போ வந்து ஒரு நல்லா இருந்துச்சு, இந்த காம்போ வந்து நல்லா கண்டினியூ ஆச்சுன்னா சிறப்பாக இருந்திருக்குமே, நீங்கள் அதை வந்து சரியாக வந்து பண்ணலை, ஏன் அவர் மேலே வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நான் வந்து ஹீரோ மெட்டீரியல்மா, என்னை போயிட்டு காமெடி நாக்குனா வந்து எப்படிம்மா அது? சத்தியமாக சொல்கிறேன், நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா? நீ வந்து ஒரு உன்னோட மனசுக்குள்ளார வந்து நீ வந்து ஒரு ஹீரோ ஆகிட்டு இருக்க. அதாவது அந்த பேரலல் யூனிவர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேரலல் யூனிவர்ஸில் வந்து நம்ம தர்பீஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அந்த ரேஞ்சுக்கு இருக்காப்ல. அதாவது நான் அதுக்கு தான் சொன்னலாங்க, நான் இந்த ஆளுக்கு வந்து நம்ம வந்து மருத்துவ ரீதியாக வந்து சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆள் இவர். அவருக்கு வந்து ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு. இவர் வந்து மனசுக்குள்ளார போயிட்டு நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி யாரோ நம்ப வச்சிருக்காங்க. இவர் வந்து கமெடியனா கூட ஏத்துக்க மாட்டாராங்க, இவர் வந்து ஹீரோ மெட்டீரியலாம். எல்லாம் நேரம்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதாவது காமெடியன் அப்படிங்கிறது கூட எவ்வளோ பெரிய கேரக்டர் தெரியுமா இன்னைக்கு சினி இண்டஸ்ட்ரியில. அது கிடைக்கிறது கூட எவ்வளோ பேர் போராடிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த வீட்டில் தன்னை வந்து காமெடியனாக்க வந்து ட்ரை பண்ணிட்டு எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? சாண்டின்னு ஒரு மனுஷன் இருந்தாப்புல தெரியுமா? ரன்னரா வரைக்கும் போனாரு. சீசன் 3 4 தெரியல, ரொம்ப ஹிட் அடிச்ச ஒரு சீசன் சொல்லி வச்சுங்களேன். அந்த சீசன்ல அந்த சீசன் ஃபுல்லா காமெடி பண்ணிட்டு இருப்பான். எந்த இடத்துலையும் தான் ஒரு காமெடியன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்லையா. இன்னைக்கு அந்த ஆள் எங்க இருக்கான் தெரியுமா? உச்சத்துல இருக்காப்புல. எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே போய் நடிக்கிறாரு. கேரளா இண்டஸ்ட்ரியில, தமிழ் இண்டஸ்ட்ரி, ஸோ எல்லாத்துலயுமே, கர்நாடகான்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே போய் நடிச்சிட்டு இருக்கான் அந்த மனுஷன். ஸோ அப்படின்னா அவனுக்கெல்லாம் வந்து இல்லையாப்பா? எனக்கு புரியல. எனக்கு ஒரு கமெடியன்னா அவ்வளோ கேவலமா, இவர் ஹீரோ மெட்டீரியல். டேய் மூஞ்சி நான் சொல்லக்கூடாது, சொன்னா வந்து இது வந்து பாடி ஷேம்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ அதை பத்தி நான் வந்து பேச விரும்பல. ஸோ அதுக்கப்புறமா வினோத்தை பத்தி கேட்கும்போது, வினோத்தை விட நான் ஃபேமஸ், என்னை யூஸ் பண்ணிட்டு தான் வினோத்தே இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி ஜாக்லின் கேட்கும்போது, இல்லைம்மா ஆமாம்மா நான் கரெக்டு தான்மா, நான் சொன்னது வந்து கரெக்டு தான்மா, நான் வந்து அங்கேருந்து ஒரு பெரிய ஃபேமஸாக இருந்தேன். என்னதான் வெளியில் வினோத் ஃபேமஸாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்க யங் ஜென்ரேஷனில் வந்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸ்மா, என்னை எல்லாருக்குமே தெரியும். புரியல எனக்கு. அது ஜாக்லின் வந்து தரமான ஒரு செருப்பு ஒன்று கொடுத்தாங்க. அண்ணன் தர்பீஸ் அண்ணன், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஃபேமஸ்ண்ணே. எப்படி இதெல்லாம் வந்து கானா வினோத்தோட ஹேட்டர்ஸுக்கு வந்து தரமான ஒரு செருப்படி. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கானா வினோத் அண்ணா ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா கானா வினோத்தோட பாட்டு வந்து நம்மளே நிறையா வந்து கேட்டுருந்துருக்கோம், நானே கேட்டுருந்துருக்கேன். பட் ஆனால் இவர் தான் பாடினார் அப்படிங்கிறது வந்து பிக்பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரியும். அப்படி ஒரு ஃபேமானால என்னோட ஃபேமை யூஸ் பண்ணி தான் பெரிய ஆளான. என்ன சொல்லப்போனா தர்பீஸை ஒட்டு மொத்தமா 99% மக்கள் வந்து எதிர்க்கும் போது கானா வினோத் தர்பீஸ் அப்படின்னு ஒரு காம்போ வரும்போது தான் தர்பீஸை ஒரு 20 to 30% மக்களுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சது. காரணம் என்னன்னா அந்த காம்போ, இவங்களோட அந்த இது இருக்கு பாத்தீங்களா, ஸோ இதனால பிடிக்க ஆரம்பிச்சது. இன்ஸ்டால நிறைய ரீல்ஸ் வந்துச்சு, இவங்களோட அந்த லுக் விட்டுக்கிறதா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆச்சு. அப்படிப்பட்ட விஷயங்களால தான் கொஞ்சமாச்சும் உனக்கு பாசிட்டிவ் இருக்கு. அதை விட்டுட்டு ஸ்டில் இன்னும் தற்பெருமை, நான் பெரிய ஆளு, அந்த ஆளு சின்ன ஆளு, நான் பெரிய ஆளு, இது என்ன விதமான மனநிலை? ஸ்டில் இன்னும் அதே மூட்ல தாங்க இருக்கிறான் அந்த ஆளு. உள்ள வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே இல்லை. நம்ம அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் விஷயம் கூட தெரியல. மூணாவது ஒரு விஷயம் சொன்னாப்ல, டைட்டில் வின்னர் ஆகிறது யாருக்கு வந்து தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா அங்கே வந்து இது வரைக்கும் யாருக்குமே அந்த டைட்டில் வின்னர் தகுதி இல்லைம்மா, யாருமே வந்து அந்த அளவுக்கு வரலமானோம்.
இவரு தான் வந்து டைட்டில் வின்னரான தகுதி இருக்கிறவர். எனக்கு அது கூட பரவாயில்ல, கூடயே தங்கச்சி தங்கச்சின்னு ஒன்று சொல்லிட்டு இருந்துச்சு. அதை பத்தி பார்வதி பத்தி என்ன நினைக்கிறீங்க, அவங்க எப்போ வெளியேறுவாங்க, டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு சொல்லி கேட்கும்போது கூடிய சீக்கிரம் வெளியேறுவாங்க. ஐயோ, உன்னை அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு அழுததுக்கு அது ஒரு ஃபேக் அழுக, அது வேற விஷயம். அழுகுன்னு சொன்னதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். சீரியஸா அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது பார்வதி சீக்கிரம் கூடிய சீக்கிரம் வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இல்லை நீ புரிஞ்சுதான் பேசுறியா புரியாம பேசுறியா வச்சு செய்யற. ஆனா இதுதான் வந்து நம்ம தர்பீஸோட தற்பெருமையோட முழு ரிசல்ட் நண்பர்கள். இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது அதாவது பிக்பாஸ் வீட்டுக்கு போயிட்டு VijaySethupathi ஒரு விஷயத்த சொல்லி அனுப்புறாரு தர்பீஸ். ஏன்னா நான் வந்து அந்த கிராண்ட் லான்ச்சுக்கு போயிருந்தேன். என்ன சொன்னார்னா, வெளியில உங்களை கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறாங்க, இன்டர்வியூங்கிற பேர்ல உங்களை வந்து ஒரு மாதிரி புள்ளி பண்றாங்க, இதையெல்லாம் மாத்துறதுக்கு நீங்க போங்க, திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வேற ஒரு ஆளா வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi சொல்லி தர்பீஸை அனுப்பி விட்டார். பட் ஆனா தர்பீஸ் இன்னும் ஸ்டில் அதே போல தான் இருக்காப்ல. இன்னும் போய் வெளியில போய் நான் வந்து ஒரு வந்து விஜய்க்கு டஃப் கொடுப்போமா, அஜித்துக்கே டஃப் கொடுப்போமா, என்னோட ரேஞ்சே வேறம்மா, என்னோட தகுதியே வேறம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் சுத்திட்டு இருக்க போறான். சீக்கிரம் ஒரு மனநல காப்பத்தில் சேர்த்து விடுங்க நம்ம தர்பீஸை. இல்லை கொஞ்சமாச்சும் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ரியாலிட்டி ஏற்றுக்கிட்டு வாழ முடியல. அந்த எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடி prajin சாண்டரா கூப்பிட்டு உங்களோட காம்போ நல்லா இருக்கு, நீங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம், இன்னும் நீங்க ரொம்ப நாள் இருக்கலாம், கொஞ்சமாச்சும் அந்த காம்போ அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஜய் டிவியே முதல்ல ஏன் தெரியுமா வெளியில் அனுப்பியிருக்கோம். வினோத் தர்பீஸ் காம்போ வந்து நல்லா இருக்கு, அதுக்காக விஜய் டிவி ஒரு பிளான போடுறாங்க. சரி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வினோத் அதுக்கு ஒத்துழைக்கிறாப்ல. தர்பீஸ் வந்து என்னால் முடியாது, என்னோட ரேஞ்சு வேற, அவரோட ரேஞ்சு வேற, என்னோட தகுதி வேற, என்ன அவரோட தகுதி வேற, நான் வேற ரூட்டு, அவர் வேற. இவர் ஆனா ஹீரோவாக தான் வரான். இருந்தாலும் ஒரு 2-3 படத்துல வந்து இருந்தாலும் வந்து காமெடியெல்லாம் கூட நடிக்க வைக்கல, கலாய்க்கிற மாதிரி ஒரு ரோல் கொடுத்து அசிங்கப்படுத்திருந்தாருங்க. அப்பெல்லாம் தெரியலையா இவர் ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாம பேசுறியா தர்பீஸ்? எதுக்கு தர்பீஸ் எனக்கு புரியல தர்பீஸ். சீரியஸாக அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு ஆனால் அது நல்லா சிரிச்சேன். எல்லாம் பார்க்கும்போது நல்லா சிரிப்பா இருக்கு, ஆனால் சீரியஸாக எதுவுமே இல்லை. அந்த மாதிரி தான் இருக்கு நம்மளோட தர்பீஸோட நிலைமை. தர்பீஸை பற்றி உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.